ரைட் அடிச்சுடுறா. லெஃப்ட் என்ன
அதுக்கு சாமி இங்கதான் இருக்காப்ல.
ஆமா, அவர் எனக்கு கீ கொடுக்குறாரு.
இல்லடா, ட்ரெயின் ஓட்டுறாங்க
இந்த லெஃப்ட் ரைட் சொன்னீங்கன்னா எனக்கு வர்றதும் வராம போயிருங்க.
இல்லைங்க. ஒரு பஸ் ஓட்டுறாங்க, லெஃப்ட்ல போடணும், லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போடணும், ரைட்ல இண்டிகேட்டர் போடணும்.
சரி,
இண்டிகேட்டர் வச்சிருக்கீங்க, ஆனா நீங்க போட்ட வராங்க.
அது இண்டிகேட்டர் போக்கஸ் லைட்டு பாது.
இண்டிகேட்டர் எங்க என்னகிட்ட எங்க இருக்கு?
கைதான் இண்டிகேட்டர்.
ஓ, இத பார்த்து சொல்றீங்களா?
நான் அந்த மாதிரி ஆள் இல்லை.
என்ன பார்த்தா தெரியுது ரொம்ப நல்லவர்னு.
மேல கீழே லெஃப்ட் திருநகர் கோச்சுக்கிறாரு. தாகரப்பா என்ன பின்னாடியே பாக்குற?
நாங்க பண்றோமோ இல்லையோ, நல்லா பண்றாப்புல.
நான் ஒண்ணுமே செய்யல போங்க.
ஏங்க
ஆமா,
அப்பெல்லாம் மறைக்காதீங்க.
அழகு படுத்துறாங்க.
ஓஹோ, இப்படி சொல்லி நான் வந்து கிளப்பி விடுறீங்களா ஆர்வத்தை?
நேத்துல ஒரு மசம் வந்துருச்சு, அது லெஃப்ட் கொடுக்குதுன்னா ரைட்ல விட்டு அடிக்குது. ஆத்தாடி முரட்டு பீஸா இருக்கு.
அதுல உடைச்சதான் பல்லு.
லெப்ட்ல விட்டா ரைட்ல வாங்குதா? சரி, என்னத்தங்க பாத்துக்கிறீங்க?
என் கட்ட தோல் எதுவும் தெரிஞ்சு வச்சாலும் விட்டு பார்த்தேன்.
திடீர்னு உங்களுக்கு கண்ணு தெரியலையோன்னு நினைச்சிட்டேன் நான் வேற.
ஓ, அந்த மாதிரி. 1 2 என்னம்மா
ஒண்ணு ரெண்டெல்லாம் போடாதீங்க.
4. ராமா சாப்பிட்றா, வெயிட்டா இருக்குடா, அரைக்கில குறையுது.
நாளான தாமரை.
என்னப்பா
உங்களோட அடை இந்த அடை பிடிச்சிருக்குது.
ஏங்க
வேலை இல்லாம இருக்கு. பேசாம தூங்கிடுவாங்க.
அது சரி, ஆமா சரி வேண்டாம்.
தொண்டை அப்படியே போகுது பாரு உனக்கு.
நான்
யோ கிழக்கு மதுக்கெல்லாம் வாசிக்கணும்னு
யாரும்மா எந்த மாவுக்குள்ளே வாயை விட்டுக்கிட்டு வந்த?
மைதா மாவுக்குள்ள
மைதா ஏன் பூத்து பூத்துன்னு ஊத்துதா? அடைச்சிக்கிறாம தண்ணி வேணுமா சார்?
இருக்கா சார்?
வா சார், தாங்க சார்.
இருக்கு சார்.
வாயை கொப்பிச்சுக்கிறேன்.
என்ன ஒரு வாடையா இருக்கு இந்த மருந்து?
புனாயல்
பீச்சிங்கா? ப்ளீச்சிங் பவுடர் அது எப்படி வாய்க்குள்ள போட்டு வர்ற?
கழுவிட்டு போ.
ஆமா ஆமா சரி, இங்க சுத்தம் இல்லாம இருக்கு.
எதுக்கு பிளிச்சு போட்டு போடணும்?
எதுக்கு சுத்தமா இருக்கிறதுக்காண்டி?
சுத்தமாக இருக்கு தானே? நான் ஏன் போட்டிருக்கிறேன்? சுத்தமான வார்த்தைகளை பேசணும்னு அதான் போட்டு கழுவிருக்கிறேன்.
அதுக்காக. ஓ வாய் சரியில்லைன்ட்டு என்ன செய்யணும்?
அதுக்கு நீ என்ன செய்யணும்? பின்னால ஊற்றி கொப்பளி.
நான் எதுக்கியா கொப்பளிக்கணும்?
அப்ப வார்த்தை சுத்தமா வரும்.
ஆளு மூஞ்சி மோர கடை பாரு. என்ன எதுக்கியா வந்த? நீ பாட்டு வந்து இடிச்சுக்கிட்டு இருக்க.
நீ என்ன வந்து என்ன இருக்குங்கிற மரியாதை கட்டு போயிட.
ஆமா மரியாதை கட்டி போயிடும்.
போல பையன் பாக்குறேன்.
போன போயிட்டு போது ஆம்பளை பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன்.
இவன் போல பையன் பொம்பளை பசங்க பாக்குறேன்னு நீ ஓவரா பண்றேன்னு கேள்வி ஐயா, கேள்வி என்னை பத்தி கேள்வி பாருங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க? ஓவரா பேசிட்டு இருக்கேன். யாருங்க அவரு?
இவர்தான் கே கூ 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 கூ.
கேடா
கேட்டு புரிஞ்சுக்க.
ஏன் சொல்றேன் கேட்டு புரிஞ்சுக்க.
கேட்டு புரிஞ்சுக்கவா? எனக்கு நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, கேனா
அப்படி நினைக்காதம்மா, அந்த மாதிரி ஆள் இல்ல அவரு.
இல்லைங்க, கேன புண்ணாக்குன்னு சொன்ன மாதிரி.
அப்படிலாம் இல்ல.
யாரை பார்த்து கேள மரியாதை கட்டு போயிடும். போனா போது பாக்குறேன். ஏன் பருத்து போட்ட என்ன வந்து புண்ணாக்குங்கிற? ஏன் பருத்து போட்ட, ஏன் மாட்டு தீவனம், ஏன் எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கோத்தாய புண்ணாக்கு.
யோ, என்ன அவனுக்கு குத்தம் வந்துருச்சு?
ஏன் யாரை பார்த்து புண்ணாக்குங்கிற?
ஆமா, கேன புண்ணாக்கு தான் சொன்னேன். பின்ன வேற கேன கேன பையன் என்ன வேண்டாம்.
என்னப்பா? ஏய் வேண்டாம், போனா போது பாக்குறேன்.
போனா போயிட்டு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன பத்தி உனக்கு தெரியாது.
ஐயா நீ விளையாட்டுத்தனமா இருக்கிற.
ஐயா, விளையாட்டு நீ இருந்துகிட்டு இருக்க.
நான் ரொம்ப மோசமான ஆளு.
நானும் ரொம்ப மோசமான சிரிக்கி.
மாசமாக்க சௌரியம் தான்
அந்த ஆள் என்ன இருக்கா?
இல்லையா? மோசமான ஆளுக்குது.
ஆமா, மோசமான சிரிக்கி நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஐயா நான் படு மோசம் தான்.
நான் படு மோசமான நான் சிரிக்கிங்க.
ஐயா நான் லொப்ப பையன்.
நானும் ரொம்ப சிரிக்கி.
சொன்னா கேளு.
என்ன என்ன பத்தி உனக்கு தெரியாது.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஏ என்னை விட மோசமான ஆள் யாருமே இல்லை.
என்னை விட மோசமான சிரிக்கி யாருமே பார்த்திருக்க முடியாது.
நான் பெரிய குடிகாரன் தான்.
நான் பெரிய
இங்க பாரு, என் மேல கஞ்சா கேஸ் இருக்குமா? சொன்னா கேளு.
இப்போதைக்கு சொன்னா இழுத்து கொண்டு அவங்க வச்சிருவாங்களே.
சொன்னா கேட்டு நம்ப மாட்டேற. ஆளை பார்த்து இடம் போடாதம்மா.
நானும் நேத்தாங்க வித்துட்டு வந்தேன் கஞ்சா.
என்னது வேண்டாமா? என் மேல கொலை கேஸ் இருக்குமா?
எனக்கு தான் கொலை கேஸ் இருக்கு.
உனக்கு கொலை கேஸா?
ஆமா,
கிழவிய கற்பழிச்ச கேஸ் என் மேல இருக்கு.
நானும் ஒரு கிழவனை கற்பழிச்சிட்டேங்க.
இந்த உண்மையில வர வச்சுட்டேல, இந்த உன் லட்சம் தெரிஞ்சு போச்சுல. ஏய் யாருக்கிட்ட என்ன வார்த்தை பேசுற?
என்ன நீ யார்ட்ட என்ன வார்த்தை பேசுற?
என் வேலையை போட்டு வாங்குற வேலை.
நானும் போட்டு வாங்குற வேலை ஏன் வேலையா?
நீ கிழவனை போட்டு கற்பழிச்சுட்டு போனாலும் சரி, கொலை கேஸ்ல இருந்தாலும் சரி, அதுக்கு பயந்தாலும் நான் இல்ல.
நானும் பயந்த ஆள் இல்ல, உனக்கு பயந்த ஆள் இல்ல. போய் பாரியா.
சரிதான், வேற சோழிய பாருமா.
நீ வேணா போய் பாரு.
நீ எங்க சட்டை முறையா? நீ இது ஓ விட்ட இடமா அது?
நீ எனக்கு சண்டை போடுறியா? ஓ விட்டு இடமா, ஓட்ட விடுற இடமா, கொப்பு விடுற இடமா, போய் விட்டு இடமா, யார் விட்டு இடையா?
இது யாரு இந்த ரோடு? யாரு யார் போட்ட ரோடு?
யார் போட்ட ரோடு?
சர்க்கார் போட்ட ரோடு.
ஆஹா, சரி.
இந்த ரோட்ல யார் வேணாலும் வரலாம் போகலாம். என்ன பேசுறியா? இந்த பெட்டி யார் பெட்டி?
யார் பெட்டி?
உன் பெட்டியா?
ஆமா, என் பெட்டி.
வாய் ஃபுல்லா போங்க.
என்னையா? இல்லம்மா பெட்டி உன் பெட்டியான்னு?
ஏன் பெட்டி தாயா?
அப்பா உன் பெட்டியா? அது அது ஐயப்பன் பெட்டி. அப்பா பெட்டிக்கார, இந்த பெட்டியை தூக்கிட்டு இந்த ரோட்ல தானே வந்த?
ஆமா, அதுலதான் போய் பார்த்தேன்.
எதுல?
இந்த ரோட்ல மிருதங்காரர் இருக்காருல்ல, 3 கட்டியா தூக்கிட்டு எதுல வந்தாரு?
அதுல அதுல. ஆமா, விரதங்காரன் கண்ணு. அவர்கிட்ட மூணு இருக்கு.
அவர் இந்த ரோட்ல தானே வந்தாரு.
ஏ, எந்த ரோட்லயா? இங்க இந்த ரோட்ல.
இந்த ரோட்ல தானே வந்தாரு. இந்த ஆழ்வடுக்காரர் இருக்காரு, அவர் யாரு வந்தாரு?
அவரு அவர் யார் ரோட்ல?
இந்த ரோட்ல வந்தாரு.
தலை வச்சு படுக்கிறாப்ல. அதுலதான்
இதுல இல்லையா? இதுல.
எங்களுக்கு கையில் சங்கடப்படுதா இல்லையா? சரி விடுமா.
வெங்காடப்படுறது.
அவர் வந்தார்ல, நம்ம வேலு பிடிச்சோம்ல.
ஆமா, எதுக்கு வேணும் பிடிச்சோம்?
எதுக்கு வேலு பிடிச்சோம்? பெரிய சாமானுக்கு தான் வேலை பிடிச்சது.
இந்த தாளத்துக்கு.
ஆமா, இதெல்லாம் சும்மா ஒத்த கையில தூக்கிட்டு போறோம்
அதுக்காங்க. ஏங்க அவர் வீட்டு சாமா அம்மா கடமா?
இல்லையா அப்படின்னு அது எம்மோ காணும் இப்படி கேட்கிற நீ. அந்த தாளத்தை வாங்கி பாரு. ஒவ்வொருத்தரும் எவ்வளவு நோக்கணும் தெரியுமா? எவ்வளவு கணம் தெரியுமா?
நீ என்ன பேசும்போது நீ ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசிட்டு இருக்க.
தெரியாம பேசிட்டு இருக்கிற. நானா பேசுறேன். அந்த தாளத்துக்கு இருந்தப்ப வேலையை பிடிச்சது.
ஆமா,
அந்த வேலை எதுக்குள்ள வந்துச்சு?
எதுக்கு?
இந்த ரோட்ல தானே வந்துச்சு.
யோ, இப்படியா? இப்படி காட்டணும், இதுக்குள்ள வந்து காட்டுற.
ஏமா சண்டைக்கு வர நீ?
ஆமா, அடி.
அடிக்க வர? ஒரு ஆம்பளை பிள்ளைய அடிக்க ஆம்பளை பிள்ளை வர நீ.
இன்னும் நான் அடிக்கவே ஆரம்பிக்கலையா? அடிக்கவே ஆரம்பிக்கல. என்ன
ஏய் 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 ஏய்.
சண்டைக்கு நீ என்ன கேட்ட சண்டைக்கு வர ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா,
ஆமா, போட்டு பாப்பா.
பாத்துருமையா?
இன்னைக்கு
பாத்துரு வேண்டாம், பாத்துருவோம்.
பாத்ரூம் பின்னாடி இருக்கு.
இல்ல
பாத்ரூம் பாத்ரூம்ங்கிற என்ன பாத்ரூம் பார்க்காத.
ஆஹா, என்ன அதுல நிக்கிற சுத்தி சுத்தி வந்து நக்கனி.
இல்லப்பா, பாத்ரூமான்னு கேக்குற.
இவரு சண்டை போட்டு பாத்துருமா?
சண்டை போட்டு பாத்ரூமா? வாமா வாமா,
வாயா வந்து வாயா,
நீ சரியான பொம்பளை, சரியான பொம்பளை போல வாமா.
சண்டைக்கு வாமான்னுட்டு கால்ல வந்து கும்பிடுறாரு. ஏ பொம்பளை பிள்ளையா
அதான் நான் சொல்றேன், வாமா சண்டைக்கு வாமா.
பண்ணு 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 பண்ணு.
வா, மோதி பாரு, இங்க மோதி பாரு, மோதி பாரு.
என்ன ஆ கால்ல விழுகுறாரு பொசுக்குன்னு.
சண்டைக்கு வாமா,
எனக்கு வர்ற வீரமும் போயிடுது.
வாங்குறேன். எந்த பொம்பளையாச்சும் வருவாளா?
எரிஞ்சு ஓடிடும்.
ஏம்மா கோபப்படுற, ஆச்சரியப்படுற?
நீ கால்ல விழுந்து கும்பிடுற, நீ லூசு பேரா?
லூசா நீ? பெட்டிக்கார இருக்கார்ல, அவர் நாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எதை தொட்டு கும்பிட்டாரு?
ஆமா,
பெட்டியை தொட்டு
தொட்டுனா அவரை பெற்று சாமான தொட்டு கும்பிட்டு இருப்பாரு.
சாமான தொட்டு கும்பிட்டு தானே பாட்டு பாடினார்.
ஆமா, அவங்க வீட்டு மிருதங்கத்தை சாமி கும்பிட்டு வச்சு.
மிருதங்காரர் எதை தொட்டு கும்பிட்டாரு? தொட்டு கும்பிட்டு தானே வாசிச்சார்.
ஆமா, அவர் வீட்டு சாமான.
ஆல்ரவுண்டுக்காரு தொட்டு கும்பிட்டு வாசிச்சார்ல, அப்ப அவங்களுக்கு அந்த ஜாமான் தானே வாசிக்கிறாமா.
ஆமா
இப்ப நான் யாரோட சண்டைக்கு போறேன்?
ஆமா, என்னோட
அப்ப நான் யாரை தொட்டு கும்பிடுறேன்?
ஜாமான சொல்லு.
ஓ சாமான தான் தொட்டு கும்பிட்டு வரணும்.
நான் யாரோட சண்டைக்கு போறேன்?
என்னோட
அப்ப யாரை கும்பிடணும்?
அது எப்படி யார் சாமானம்?
ஓ ஜாமானையா? அந்த பிள்ளை சாமானை நான் தொட்டு கும்பிடல, புருஷங்கார ஜெயில இருக்கிறான். நீங்க வேற வேண்டாம்.
அவர்கிட்ட பெரிய அருவா இருக்கு.
மக்கருவா.
மக்கருவையா? சொன்ன புடிச்சு வச்சிருக்கோமியா?
அத தொடப்பு வேண்டாமா?
சொன்ன.
சொனையெல்லாம் அரிச்சு கிடக்கும், சொனை வேண்டாம். சென்னையாக்குற மாதிரி வர வச்சிருக்கேன் நான்.
சரி, பொம்பளை தான் மேலங்கிற, எதை வேணாலும் நாங்க செய்வோம்.
ஆம்பளை மேலேங்கிறேன், எதை வேணாலும் செய்வான். பொறுமையை பொக்கிஷம் ஆம்பளை சொல்லவே இல்லை.
பொறுமையின் பொக்கிஷம் பெண்கள்.
ஒரு லட்சணம் மசூர் தெரிஞ்சு வச்சுல பொறுமை வரும் பீக்குங்க.
என்ன? ஆமா, பொறுமையின் பொக்கிஷம் பெண்கள். உன் சௌரி வந்து கண்டுபிடிப்பியா? கோட்டை இழுத்து வச்சு கர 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 பிடிச்சு அறுத்துருவேன். தெரியுமில்ல என்ன?
அறுத்து.